அவங்களுக்கு ஒரு பவுன் செயினும் ஒரு பவுன் மோதரமும் தர்றாங்களா அந்த ரெண்டையும் இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் சட்டையில என்ன யாருப்பா அம்மா கிட்ட போய் லீவ் கேட்கறது ஒரு மாசம் பூரா வேலை செஞ்சா நமக்கு என்ன சம்பளம் கிடைக்குமோ அந்த சம்பளத்தை ஒரே நாள்ல அதுவும் ரெண்டரை மணி நேரத்துல தர்றாங்க அதை எவ்வளவு விடுவானா டிபார்ட்மெண்ட் இல்லாம இங்க என்ன பண்றீங்க எங்களுக்கு டிக்கெட் வேணும் டிக்கெட்டா இல்லைங்க அது வந்து இவங்க மாமா மேலே டிக்கெட் வாங்கிட்டாங்க தெரியுமா சரிட்டாருக்கு நீங்க தீட்டு வைங்கிற பயத்துல சட்ட போறத நடு வீட்டுல வச்சுட்டு நாலு வேலைக்கு வந்துட்டு ஒரு அரை நாள் லீவு குடுத்தீங்கன்னா நான் போய் எல்லா காரியத்தையும் முடிச்சுட்டு வந்துடுவ

ஒண்ணு போயிட்டு வந்தா நான் இங்க என்ன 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 ஒண்ணு போயிருந்த

விக்கிறவன் குண்டூசி அவர்களே வருக வருக உட்காருங்க மேடம் ரசிக பெருமக்களே உங்கள் அனைவரையும் சாந்தி தேட்டர் உரிமையாளர் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றேன் முதல் இரண்டு டிக்கெட்டுகளை வாங்கிய ரசிகர்கள் திரு கிருஷ்ணன் திரு முத்து இருவருக்கும் தொழிலதிபர் சாந்தி தேவி அவர்கள் தங்கள் பொற்கரங்களால் தங்க சங்கிலியையும் தங்க மோதிரத்தையும் வழங்குமாறு கேட்டுக் கொள்கிறேன் கேட்டியா இப்படி மாட்டி விட்டிய வெளி ஓடி போயிடலன்னா கதை வேற சாத்தி விட்டானுப்பா ஒரு நீளமான குச்சி இருந்து நீட்டினா மோதிரத்தையும் செய்யி அதுல மாட்டி விட்ட மாட்டானுங்க ஐயோ ஆனதாய் போச்சு விடு துணிஞ்சு போய் மோதிரத்தையும் செய்யி வாங்கி நான் வர மாட்டேன் நல்ல நேரம் பாத்து இல்லீங்க கத்தி கத்தி டிக்கெட் வாங்குவீங்களா போங்க கூப்பிடுறாங்க இந்த பக்கம் இல்ல மேடம் இந்த பக்கம் இருக்கு நினைச்சுக்க

எ வேலையை விட்டு மட்டும் தூக்கிறாங்க நாங்களாவது உங்ககிட்ட சொல்லிட்டு வந்தோம் நீங்க எங்கிட்ட சொல்லிட்டு வந்தீங்க நீங்க இங்கதான் வர போறீங்கன்னு எங்கிட்ட சொல்லிருந்தோம் நாங்க இந்த பக்கம் வந்திருக்கவே மாட்டோம் எங்களை வேலையை விட்டு தூக்க மாட்டேன் நீங்க இப்படி சொன்னா நாங்க வாங்க மாட்டோம் ஊஞ்ச சிரிச்ச மாதிரி வச்சு சொல்லுங்க என்ன எனக்கு இந்த போட்டியில கலந்தே ஆகணும் ஜெயிச்சே ஆகணும் ஒரு லட்சம் அடைஞ்சே ஆகணும் அந்த ஒரு லட்சம் கிடைக்கல என்ன வாழ்றதுக்கே அர்த்தமே இல்லாம போயிட்டு Thank <laughs> you.